அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களுள் ஒன்றான ஜக்காத், அதற்குரிய நிசாபை அடைகிற போது குறிப்பிட்ட பொருட்களுக்கு ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை கடந்த நிகழ்ச்சிகளிலே நாம் அவதானித்தோம். நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய சொத்துக்களில் அல்லது பொருட்களில் ஒன்றுதான் தங்கமாகும். இந்த தங்கத்தில் பல வடிவங்கள் இருந்தாலும் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் ஆபரணங்களாக வைத்திருக்கக்கூடிய தங்கங்களுடைய ஜக்காத்தின் நிலையை பற்றிய ஒரு தெளிவை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆபரணங்களாக இருக்கக்கூடிய தங்கங்கள் பல நிலைகளில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று, நகை கடைகளில் ஆபரணங்களாக செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆபரணங்கள். இந்த ஆபரணங்கள் வியாபார பொருட்கள் என்கிற அடிப்படையில் அவற்றுக்கு நாம் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்பதிலே இரண்டாவது கருத்து கிடையாது. தங்கத்திற்குரிய ஜக்காத் என்கிற வகையில் வியாபார பொருளாக ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கு ஜக்காத் கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக, வீடுகளிலே ஆபரணங்களை வாங்கி ஒரு சொத்தாக சேமித்து வைப்பார்கள். இவ்வாறு சேமிக்கிற நோக்கத்தில் வாங்கப்பட்ட ஆபரணங்களுக்கும் கண்டிப்பாக ஜக்காத் கொடுக்க வேண்டும். அதிலும் இரண்டாவது ஒரு கருத்து வலுவானதாக இல்லை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்போ வியாபாரத்திற்காக நகைக்கடைகளில் வைக்கப்பட்டிருக்கிற ஆபரணங்களுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக, வீடுகளிலே சேமிப்பு என்கிற நோக்கத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆபரணங்கள், நகைகளுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். அது நிசாபை அடைகிற போது. மூன்றாவதாக, அணிவதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய ஆபரணங்கள். இந்த ஆபரணங்கள் நிசாபை அடைந்தால், நிசாப் என்று சொல்லும்போது ஏற்கனவே நாம் குறிப்பிட்டோம், 84 கிராம், 85 கிராம்கள். 85 கிராம் என்பது நகை தங்கத்தினுடைய நிசாபாகும். இப்போ 85 கிராமுக்கு அதிகமாக சுமார் 11 பவுன்கள் ஒருவரிடம் இருக்கிறது அணிகிற நகை. இந்த அணிகிற நகைக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டுமா இல்லையா என்பதிலே உலமாக்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. இரண்டு கருத்துக்களுமே மிக வலுவான கருத்துக்களாகும். எனவே இது ஆதாரங்களை வைத்து மேற்கொள்ளப்படக்கூடிய இஜ்திஹாத் சார்ந்த ஒரு ஆய்வு என்பதில் முதலில் தெளிவோடு இந்த பிரச்சனையை நாம் அணுக வேண்டும். இதிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதிகமான உலமாக்கள் முன்வைக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், இதிலே சஹாபாக்களில் Ibn Umar, Jabir, Aisha, Asma bint Abi Bakr போன்றவர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்து, அணிவதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய நகைகளுக்கு ஜக்காத் கிடையாது என்பது. இந்த கருத்தை முன்வைக்கிற இந்த பெரும்பாலான உலமாக்கள் சில ஆதாரங்களை இதற்கு சாதகமாக முன்வைக்கிறார்கள். அதிலே ஒன்று, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், லைஸ ஃபில் ஹுலியி ஜக்காத்துன், ஆபரணங்களுக்கு ஜக்காத் இல்லை என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி முசன்னஃப் அப்துல் ரஸாக், அதே போல முசன்னஃப் இப்னு அபி ஷைபா, தாரகுத்னி போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஆதாரபூர்வமான செய்தியாகும். அதே போல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு தங்க நகைகளை அணிவிப்பார்கள், ஆனால் அதற்கு அவர்கள் ஜக்காத்து கொடுக்க மாட்டார்கள் என்கிற ஒரு செய்தியை இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிரந்தத்திலும், அதே போல இமாம் பைஹக்கி அவர்கள் தன்னுடைய கிரந்தத்திலும் சஹீஹான அறிவிப்பாளர் வரிசையோடு பதிவு செய்கிறார்கள். அதே போல ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களிடம் நகைகளுக்கு ஆபரணங்களுக்கு ஜக்காத் இருக்கிறதா என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் அதற்கு ஜக்காத் இல்லை என்கிற கருத்தை பதிவு செய்தார்கள். இந்த செய்தியும் முசன்னஃப் அப்துல் ரஸாக், பைஹக்கி போன்ற நூல்களில் ஆதாரபூர்வமானதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் அவர்களுடைய சகோதரனின் பிள்ளைகள் அனாதைகளாக இருந்தபோது அவர்களுக்கு நகைகளை அணிவிப்பார்கள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதற்கு ஜக்காத் கொடுக்க மாட்டார்கள் என்பதை நாம் மாலிக், அப்துல் ரஸாக் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்க முடிகிறது. இதுவும் ஒரு ஆதாரபூர்வமான செய்தியாகும். அதே போல அஸ்மா பின் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹா ஆபரணங்களுக்கு ஜக்காத் கொடுக்காமல் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த செய்தியும் முசன்னஃப் இப்னு அபி ஷைபாவிலே ஆதாரபூர்வமானதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த அணியக்கூடிய டெய்லி யூஸ் அல்லது அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய நகைகளாக இருந்தால் அதற்கு ஜக்காத் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த சஹாபாக்களுடைய கூற்றுகளை ஆதாரமாக முன்வைக்கிறார்கள். அதே நேரத்தில் இரண்டாவது சாரார் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆபரணங்கள் பொதுவாக அதற்கு ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும். நகைக்கடையில் விற்பனைக்காக வைத்திருந்தாலும் சரி, சேமிப்புக்காக வைத்திருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் பயன்படுத்துவதற்காக செய்த ஆபரணங்களாக அல்லது வாங்கிய ஆபரணங்களாக இருந்தாலும் சரி, அதற்கு ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை இரண்டாவது சாரார் முன்வைக்கிறார்கள். இந்த கருத்தை பொறுத்தவரையில் இதற்குரிய ஆதாரமாக முதலில் பொதுவாக சொத்துக்களுக்கு ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும் என்று வரக்கூடிய குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதே போல நகைக்கு குறிப்பாக வந்திருக்கக்கூடிய ஆதாரங்களையும் முன்வைக்கிறார்கள். அதே போல ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன்னுடைய மகளை அழைத்து வருகிறார். அந்த பெண்ணுடைய மகளுடைய கையிலே இரண்டு தங்க வளையல்கள் இருக்கின்றன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியிடத்தில் இதற்குரிய ஜக்காத்தை நீ கொடுத்து விட்டாயா என்று கேட்டபோது அந்த பெண்மணி இல்லை என்றதும், இந்த பிள்ளைக்கு நாளை மறுமையில் இதற்காக நெருப்பாலான இரண்டு வளையல்களை அல்லாஹ் அணிவிப்பதை நீ விரும்புகிறாயா என்று அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள். உடனே அந்த பெண்மணி அந்த இரண்டு வளையல்களையும் தன்னுடைய மகளுடைய கையிலிருந்து கழட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்து, ஹுமா லில்லாஹி வ ரசூலி வலி ரசூலிஹி, இவை இரண்டும் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் உரியவை என்று சொன்னார் என்று வருகிற செய்தி அபூ தாவூத், நசாயி, திர்மிதி, அஹ்மத் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஆதாரமாக காட்டுகிறார்கள். அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்தார்கள். என்னுடைய கையிலே வெள்ளியிலான சில மோதிரங்கள் இருப்பதை பார்த்தார்கள். உடனே ஆயிஷாவே, இதற்குரிய ஜக்காத்தை நீ கொடுத்து விட்டாயா என்றதும் இல்லை என்றதும், அதுவே நீ நரகம் போவதற்கு போதுமானது என்று சொன்னார்கள் என்று வருகிற செய்தி அபூ தாவூத், தாரகுத்னி, ஹாக்கிம், பைஹகி போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியையும் அவர்கள் ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். அதே போல சஹாபாக்களுடைய சில அசர்கள் இவற்றையும் இவர்கள் இதற்கு ஆதாரமாக கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த இரண்டு சாராரும் வலுவான முறையில் தங்களுடைய வாதங்களை முன்வைப்பதை இது தொடர்பான ஆய்வுகளை படிக்கிற போது நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது. இந்த முதல் சாரார் யூஸ் பண்ணுகிற நகைகளுக்கு ஜக்காத் தேவையில்லை என்கிற கருத்தை உடையவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இவர்கள் கொடுக்க வேண்டும் என்று முன்வைக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியவர்கள் முன்வைக்கிற ஆதாரங்கள் எல்லாம் பலவீனமானவை என்கிற ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்கள். எனவே இது இஜ்திஹாதுக்குரிய ஒரு மஸ்அலா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே பேணுதலானது வல்லாஹு அலம் கொடுத்து கொள்வதுதான். ஆனால் ஒருவர் முதலாவது கருத்தை ஏற்று அணிகிற நகைகளுக்கு ஜக்காத் கொடுக்காமல் போனால் அவர் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாக வரமாட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வியாபாரத்திற்காக பயன்படுத்தப்படக்கூடிய நகைகளுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். அதே போல சேமிப்புக்காக, இந்த வார்த்தையை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய வீடுகளில் சேமிப்பு நோக்கத்தில் நகையை வாங்கி மனைவியுடைய கழுத்திலே போட்டு வைப்பார்கள், பிள்ளைகளுடைய கழுத்துகளிலே போட்டு வைப்பார்கள். இப்படி சேமிப்பு என்கிற நோக்கத்தில் அது இருக்குமாக இருந்தால் அதற்கும் ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும். வெறும் அழகுக்காகவும் அலங்காரத்திற்காகவும் பயன்படுத்தும் நோக்கில் யூஸ் பண்ணுகிற நகையாக இருந்தால் அதிலே இந்த இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. கொடுத்து கொள்வது சிறந்தது, கொடுக்க தேவையில்லை என்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் ஒருவர் செயற்பட்டால் அவர் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாக ஆக மாட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அணிகிற நகைகளுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று நாம் அந்த நிலைப்பாட்டை எடுத்தால், சில நேரங்களில் நம்முடைய நகைகளிலே நகை அல்லாத பெறுமதியான வேறு கற்கள் பொறிக்கப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். முத்து, மாணிக்கம், வைடூரியம் இவ்வாறான அந்த பெறுமதியான மாணிக்க கற்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். இப்படியான நகைகளுக்கு எப்படி ஜக்காத் கொடுப்பது என்று கேட்டால், அதை கலட்டி பூட்ட முடியும் என்றிருந்தால், நகைக்கு ஆபத்தில்லாமல் பாதிப்பில்லாமல் கலட்டி பூட்ட முடியும் என்றால் அந்த கற்களை கலட்டி வைத்துவிட்டு நகையை நிறுத்து பார்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய கற்களில் எந்த அளவு அந்த கற்களுடைய அளவு பெறுமதி என்பதை பார்த்து அதை கழித்துவிட்டு எஞ்சக்கூடிய தங்கத்திற்கு ஜக்காத்தை கணக்கு பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த கற்களுக்கு, தங்கமல்லாத இந்த முத்து, மாணிக்கம் போன்ற கற்களுக்கு ஜக்காத்து கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பொருட்கள் வியாபார பொருட்களாக இருந்தால் வியாபார பொருட்கள் என்கிற நிலையில் ஜக்காத் அதற்கு கடமையாகும். அது அல்லாமல் நாம் அணிகிற நகையில் அது இருக்கும்போது அதற்கு ஜக்காத் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய மார்க்கத்தை சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் செயற்படுவதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.